கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் புத பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் அவர் 4ஆம் இடத்துக்கும் போகிறார். இது ரெண்டுமே சிறப்பான பலன்னு தான் சொல்லணும். 3ஆம் இடம் உங்களுடைய எண்ணம், சிந்தனை, ஞாபக சக்தி இது எல்லாமே இந்த வருஷம் கூடும் இந்த வாரத்தில். ஏன் இந்த வருஷம்னா ஜனவரி 1ஆம் தேதி இந்த வாரத்தோடு உங்களுக்கு அமையுது. ஆகையினால இந்த வருஷம் முழுவதுமே உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் சிறப்பாக இருக்கும். நீங்கள் நினச்ச காரியங்கள் நடக்கும், நடப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். நீங்கள் யாரை நம்புகிறீங்களோ அவங்கள முழுமையாக நம்புங்க, இது ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த வாரம் நீங்கள் யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட டைரெக்டாக தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வாரம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் பரவாயில்ல. கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் ஓரளவுக்கு இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய 4ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருக்கிறதுனால நீங்கள் ஏதாவது சிவில் மெக்கானிக்கல் லைனில் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே இருக்கும். அம்மாவுடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். பட் அதே சமயத்தில் நீங்கள் சொந்த தொழில் பண்ணிங்கன்னா தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை இருக்குது. அதுக்காக தொழில் இல்லாமல் இல்லை, தொழில் விட்டு விட்டு நடக்கும். ஸோ இந்த வாரம் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், லாபம் இல்லை. நீங்கள் அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமாக இருங்க. ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனம். இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். வேலை இருக்குது, வருமானங்கள் இருக்குது, நல்லதொரு சம்பாத்தியங்கள் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. எனக்கு வயதாயிருச்சு, இனிமேல் வேலை கிடைக்காதுன்னு நினைக்காதீங்க. ட்ரை பண்ணுங்கள், நல்ல வேலை கிடைக்கும். ஏற்கனவே நீங்கள் சர்வீஸில் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வாரம் முழுவதும் நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா வணங்கிட்டு வாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தாயாருடைய வழிபாடு பண்ணுங்கள். நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் உங்களுக்கு அமையும்.